வணக்கம், நான் Sudharson Mahesh. Lok Sabha தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது. தேர்தல் டேட் அப்படின்றது இன்னும் சில நாட்களில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. கட்சிகள் அவங்களுடைய ஓட்டத்தை வேகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடரும் வந்துட்டு சமீபத்தில் நடந்துட்டு இருக்குது. இடைக்கால பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நேரத்தில் எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்துட்டு சொல்லி வச்ச மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. முந்தானேத்து கர்நாடகாவினுடைய முதல்வர் சித்தராமையா தில்லியில் ஜந்தர் மந்தரில் ஒரு போராட்டம் பண்ணார். மாநில அரசுடைய வரி எங்களுக்கு நியாயமான முறையில் பிரித்து கொடுக்கப்படவில்லை, கர்நாடகா செலுத்தக்கூடிய வரி கன்னடர்களுக்கே, எங்களுக்கே எங்களுடைய வரியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்ச் ஒன்று நடத்தினார் முந்தானத்து. நேற்றுக்கு தில்லியில் திமுகவினுடைய எம்பிக்கள், அதே மாதிரி கேரளாவினுடைய எம்பிக்கள், அமைச்சர்கள், முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் அவங்களும் ஒரு போராட்டம் பண்ணாங்க. நிதி பகிர்வில் எங்களுக்கு வந்துட்டு பாரபட்சம் காட்டுறாங்க, எங்களுக்கான நிதி அப்படின்றது ஒழுங்காக வந்து சேரலை. அதே நேரத்தில் மத்திய அரசு வழங்கக்கூடிய திட்டங்களில் அவங்களுடைய ஷேரை வைத்து அந்த திட்டங்கள் பேர் எல்லாமே மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் வைத்து போராட்டம் பண்ணாங்க. எங்களுக்கான பகிர்வு ஒழுங்காக வந்து சேரலை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்ட திமுகவினுடைய எம்பி TR Balu பேசும் பொழுது, வெள்ள நிவாரண அறிவிப்பு அப்படின்றது அனௌன்ஸ் பண்ணல, பட்ஜெட் கூட்டத்தொடர்லையும் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் இல்லை. அதே மாதிரி எய்ம்ஸ் மதுரையில் ஒரு செங்கலோடு இருக்குது. ஸோ இந்த ஒரு நிதி பகிர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதிர்கட்சிகள் எல்லாருமே ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நாம் பார்க்க முடிந்தது. நேற்றுக்கு அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் மத்திய அரசினுடைய அந்த நிதி பகிர்வு அப்படின்ற விஷயத்தை வந்துட்டு மையமாக வைத்து அல்வா கொடுக்கக்கூடிய போராட்டத்தை திமுக வந்துட்டு செஞ்சுருந்தாங்க. ஸோ இதையும் வந்துட்டு நம்ம சென்னையில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் பல இடங்களில் இந்த அல்வா கொடுக்கக்கூடிய ஒரு நூதனமான போராட்டம் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். இந்த விஷயங்கள் எல்லாமே எதை காட்டுது? இதை ஒரு பரப்புரையாக செய்கிறதுக்கு எதிர்கட்சிகள் முயற்சி செய்கிறாங்க. ஸோ இது நியாயம் தானா, உண்மை இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி பல காலமாகவே இங்கே சொல்லப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய நிதி முழுவதுமாக வந்து சேரலை. ஒரு ரூபா கொடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 20 பைசா தான் வருது, மீதி 80 பைசாவை காணோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையான நிலவரம் என்ன அப்படின்றது எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் கொடுக்குற நிதியை விட கம்மியான அளவு தான் நமக்கு வந்து சேருது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதே மாதிரியான வாதங்கள் மாநில அரசை மத்திய அரசு புறக்கணிக்கிறாங்க. இந்த வாதமும் பல காலமாக முன்வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது. மாநில உரிமையை நாங்கள் மீட்டெடுக்க போகிறோம், இந்த வாதமும் பல காலமாக முன்வைக்கப்படுது. இதே ஒரு விஷயத்தை மாநிலங்களோடு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டமும் எந்த அளவுக்கு நிதி கொடுக்குறாங்க, அந்த அளவுக்கு நிதி அந்த மாவட்டத்துக்கு திருப்பி வருதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இன்னும் நம்ம சுருக்கமாக போனோம் அப்படின்னா வந்துட்டு இவங்க சொல்கிறது ஒரு தனிநபர் கொடுக்கக்கூடிய வரி அவனுக்கே திருப்பி வரணும் அப்படின்றது எதிர்பார்க்கலாமா? அம்பானி மாதிரியான ஆட்களோ அதானி மாதிரியான ஆட்களோ பெருமளவில் வரி செலுத்துவாங்க. அவங்க செலுத்துகிற வரியை பூரா அவங்களுக்கே கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ மற்றவங்களுக்கு என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் எப்படி ரன் பண்ணுறது? இந்த மாதிரியான ஒரு முட்டு சந்தில் தான் போய் நிறுத்தும் இந்த மாதிரியான இவங்க சொல்லக்கூடிய வாதம். ஸோ அதிகமான வருமானம் ஈட்டக்கூடிய மாவட்டங்கள் கொடுக்கக்கூடிய வருவாய் வைத்து குறைவான வருமானம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அவங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வேலையை மாநில அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உள்ளாட்சிகளுக்கு இருக்கக்கூடிய பல அதிகாரங்களை மாநில அரசாங்கம் எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி எல்லாம் வந்துட்டு இது வரைக்கும் எந்த மாநிலமும் பேசுறது கிடையாது. இன்றைக்கி மாநில உரிமை பற்றி பினராயி விஜயன் அங்கே போய் பேசியிருக்கிறாரு. அவர் மாநிலத்தில் எந்த அளவுக்கு உரிமை இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்குது. ஏன்னா சமீபத்தில் தான் வந்துட்டு அவருடைய பொண்ணு பேரில் ஒரு கனிம வள ஊழல் நடந்தது. கிட்டத்தட்ட மாதம் மாதம் 2 லட்சம் ரூபா எந்த வேலையும் செய்யாமல் அவருடைய பொண்ணு பேருக்கு அந்த கம்பெனிக்காரங்க கொடுக்குற மாதிரியான ஒரு ஊழல்லாம் சிக்கியிருந்தார். அந்த கவர்மெண்ட்டில் சம்பளம் போடுறதுக்கு கூட காசு இல்லாத நிலைமையில தான் அந்த அரசாங்கம் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த மாதிரியான நிதி பகிர்வுள்ள குறைபாடு இருக்குதுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பல காலமாக இருந்த பிரச்சாரத்தை இப்போ அதிகமான அளவில் முன்னெடுக்கிறதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய அரசினுடைய பல திட்டங்கள் இப்போது நேரடியாக மக்களுக்கு போய் சேரக்கூடிய வகையில் இந்த சென்ஸ் இந்த திட்டத்தை மத்திய அரசாங்கம் தான் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தை இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிட்ருக்கிறாங்க. இது மோடியினுடைய திட்டம் அப்படின்னு மக்கள் தெளிவாக சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த திட்டத்தினுடைய பெயரும் அந்த திட்டமும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தான் வருதுன்ற ஒரு விளம்பரத்தை இவங்க திறம்பட செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ இது மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது, இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதனால தான் வந்துட்டு எலெக்ஷன் நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் ஓரளவு விழிப்படைஞ்சிட்டாங்க அப்படின்றது ஒரு சிக்கல். இன்னொரு பக்கத்தில் congress மாதிரியான கர்நாடகாவினுடைய முதல்வர் போய் போராட்டம் பண்ணார் இல்லையா, congress மாதிரியான மத்தியில் ஆண்ட கட்சி அவங்க போராட்டம் பண்ணுறது என்ன மாதிரியான நியாயம் அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். கம்யூனிஸ்ட் பண்ணுறாங்க, திமுக பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு மாநில கட்சி, கம்யூனிஸ்ட்டும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க மத்தியில் ஆட்சிக்கு வரப்போகிறது கிடையாது, அவங்க துணிச்சலாக போராட்டம் பண்ணலாம். congress மாதிரியான மத்தியில் ஆண்ட கட்சி இப்படி நிதி பகிர்வு சம்பந்தமாக பெரிய மனப்பான்மையில் மத்திய அரசாங்கம் செயல்படுதுன்னு சொல்கிறது என்ன நியாயம், என்ன தார்மீகம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்புது. இன்னொரு பக்கத்தில் இவங்க குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய மாநிலங்கள்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார், ராஜஸ்தான் இந்த மாதிரியான மாநிலங்களை தான் வந்துட்டு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. இன்றைக்கி அந்த மாநிலங்களுக்கு வரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இவங்க நாளைக்கு எப்படி இந்திய அலையன்ஸுக்காக வாக்கு சேகரிப்பார்கள்? அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பாஜக இதை பிரச்சாரமாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இது ஏற்கனவே பல முறை சொல்லியிருந்த மாதிரி தென் மாநிலங்களில் என்டிஏவை விட இந்திய அலையன்ஸ் ஸ்ட்ராங்காகவே இருக்கிறாங்க. ஆனால் இவங்க எரியக்கூடிய ஒவ்வொரு கல்லும் இதற்கான எதிர்வினை அப்படின்றது நார்த் இந்தியாவில் போலிங்கில் கண்டிப்பாக எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு விஷயம்தான் இந்த நிதி பகிர்வு சார்ந்த பிரச்சாரமும் கூட. சரி, ஓகே, இந்த நிதி பகிர்வு சார்ந்த பிரச்சாரத்தை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பார்க்குறாங்க? இதுவும் ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருக்குது. நேத்திக்கு இது சம்பந்தமான ஒரு டிபேட்டை வந்துட்டு நியூஸ் 18 தமிழ்நாடு வச்சுருந்தாங்க. நிதி பகிர்வில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுறதா தென் மாநில தலைவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஆதாரங்கள் அடிப்படையிலையா தேர்தல் அரசியலுக்காகவான்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஆதாரங்கள் அடிப்படையிலன்னு சொல்லிட்டு 57% மக்களும், தேர்தல் அரசியலுக்காக 43% மக்களும் வாக்களித்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 32,000 பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 43% பேர் தேர்தல் அரசியலுக்காகன்னு சொல்லியிருக்கிறது. கண்டிப்பாக இது ஒரு பெரிய நம்பர் தான். நான் பல முறை சொல்லியிருந்த மாதிரி இந்த மாதிரியான ஒப்பீனியன் போலில் கருத்துக்கள் வந்துட்டு அதிகமாகவே இருக்குது. கிட்டத்தட்ட 40% மேலே மத்திய அரசாங்கம் அது சார்ந்த திட்டங்கள் அவங்க சைடில் இருக்கக்கூடிய நியாயங்களை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. களம் கொஞ்சம் மாறிட்டு இருக்கிறத இந்த மாதிரியான ஒப்பீனியன் போல் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது. ஸோ இங்கே தமிழ்நாட்டில், ஏன்னா இது நார்த் இந்தியாவில் 40% அப்படின்னா அது ஒரு பெரிய அங்கே இருக்கிறவங்க அப்படிதாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். தமிழ்நாட்டில் 43% பேர் தேர்தல் அரசியலுக்காக தான் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இது வாக்கு அரசியலில் பெரிய அளவில் இம்பேக்டை ஏற்படுத்தாது அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கத்தில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitaraman வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் 2014க்கு முன்னாடி 10 வருஷம் UPA 1, UPA 2 இதில் congress என்ன மாதிரியான நிர்வாக சீர்கேடுகளை செஞ்சாங்க, 2014 NDA அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கும் பொழுது நிதி நிலைமை எப்படி இருந்தது, வங்கிகளினுடைய நிலைமை எப்படி இருந்தது, உட்கட்டமைப்பு வசதிகள் எப்படி இருந்தது, ஊழல் எந்த அளவுக்கு பெருகி இருந்தது, இது எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணி அந்த நிதி பற்றாக்குறையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்து இப்போது இந்த நிதி நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. 2047 வளர்ச்சியடைந்த நாடாக கொண்டு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்ய போகிறோன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி போன அரசாங்கத்தில் நடந்த நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடு, காமன்வெல்த் விளையாட்டு, 2G ஊழல், சாரதா சிட்ஸ் ஊழல், INX media வழக்கு, ஏர்செல் மேக்சிஸ் வழக்கு, ஆண்ட்ரிக்ஸ் தேவதாஸ் ஒப்பந்தம், அகஸ்டா வெஸ்ட்லேண்ட் ஹெலிகாப்டர் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஊழல் குற்றச்சாட்டுகளையும் அடங்கின வெள்ளை அறிக்கையும் தாக்கல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நிதி பகிர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதாரண பாமரனுக்கும் ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது.
அதனால் இது எலெக்ஷனில் எந்த அளவுலையும் ஒரு சலனத்தையும் ஏற்படுத்தாது. ஒருவேளை இந்த மாதிரியான பிரிவினையை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வட மாநிலங்களில் பிரச்சாரம் பண்ணாங்க பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னா அது இந்திய அலைன்ஸில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம். எப்படின்னா மக்கள் மத்தியில் தாண்டி பிரச்சாரம் பண்ணக்கூடிய தலைவர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.